ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம்.
எரேமியா ஒன்று பத்தொம்போது.
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை இரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். Today Bible verse.
Jeremiah one nineteen.
They will fight against you, but they will not overcome you. I am with you to save you, says the Lord. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவர் இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கின்றேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா இந்த உலகத்துல அநேக அநேக ஜனங்களுக்கு அப்பா அநேகருக்கு யுத்தங்கள் வந்து கொண்டிருக்கும் தகப்பனே. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் இறங்கும் அப்பா. ஒவ்வொருவருக்கும் கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில யுத்தங்கள் அப்பா, பிள்ளைகள் சிறு பிள்ளைகளுக்கு படிப்புல யுத்தங்கள், வாலிப பிள்ளைகளுக்கு அப்பா அந்த இளம் பருவத்துல யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கும் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் இறங்கும் என் தகப்பனே. ஒவ்வொருவருடைய யுத்தங்களையும் அப்பா நீர் வல்லமையாய் மாற்றப் போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. அப்பா ஆம் கர்த்தாவே, கணவன் மனைவிகளுக்கு அப்பா இன்றைய காலகட்டத்துல அப்போ ஒரு வருஷம் கடக்கிறது கூட ரொம்ப சிரமமா இருக்குது தகப்பனே. அவர்களுடைய வாழ்க்கையில அப்பா சண்டைகளும் சமாதான இன்மைகளும் நடந்து கொண்டிருக்கிற ராஜா. அவர்கள் வாழ்க்கையில சத்துருக்கள் அப்பா அநேக காரியங்களை பொறித்து கொண்டு இருக்கிறான் தகப்பனே. அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து சமாதானமாய் வாழாத படிக்கு அவர்களுக்குள்ள பிரிவினைகளை கொண்டு வருகின் வந்து கொண்டிருக்கிறான் தகப்பனே. அதுவே அந்த கணவன் மனைவிக்குள்ள பெரிய யுத்தமாய் இருக்கின்ற தகப்பனே. இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. இப்பொழுது தொடுவீராக. ஒவ்வொரு ஒவ்வொரு கணவன் மனைவிகளும் தொடுவீராக. அவர்களுக்குள்ள இருக்கும் எல்லா சண்டைகளையும் அப்பா எடுத்து போடுவீராக, யுத்தங்களை எடுத்து போடுவீராக. சமாதானத்தை சமாதானத்தை நீர் கட்டளையிடுங்க. சமாதானத்தை உண்டு பண்ணுகிற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுதே அவர்களுக்குள்ள சமாதானத்தை உண்டு பண்ணுங்க என் தகப்பனே. நம் கர்த்தாவே, அப்பா சிறு பிள்ளைகளுக்கு கூட அப்பா இந்த சிறு வயதுல ஆவியானவரே அப்பா படிப்பு காரியங்களுக்கு வச்சு ஒரு யுத்தம், அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய யுத்தமாக இருக்கின்ற ராஜா. இந்த காலகட்டத்தில் இந்த ஃபோனும் இந்த டிவிக்கும் சிறு பிள்ளைகள் அடிமையாய் கொண்டிருக்காங்க தகப்பனே. அப்போ அதில் இருந்தெல்லாம் அவர்களுக்கு விடுதலை தாங்க. அதுவும் ஒரு பெரிய யுத்தமாக இருக்கின்றது பேரண்ட்ஸ்க்கு. இந்த பிள்ளைகளை எப்படி நம்ம அந்த டிவிக்கிட்டையும் ஃபோனுக்கிட்டையும் இருந்து இவர்களுக்கு விடுதலை கொடுப்போம் என்று சொல்லிட்டு பெற்றோர்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆவியானவரே இப்பொழுது நீர் அவர்களை தொடுவீராக. அந்த சிறு பிள்ளைகளை தொட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. அப்போ அந்த யுத்தத்திலிருந்து அவர்களுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் தகப்பனே. வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா.
ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா வாலிப பிள்ளைகளுக்கு வாலிப பிள்ளைகளுக்கு இந்த சோஷியல் மீடியாவில் அப்பா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் இது சொல்லிட்டு அநேக சோஷியல் மீடியாக்களால் அநேக பாதிப்புகள் வந்து கொண்டு ராஜா. அந்த வாலிப பிள்ளைகளுக்கு இதன் மூலியம் அநேக யுத்தங்கள் வந்து கொண்டிருக்கின்ற தகப்பனே. ஆவியானவரே, இன்னும் குடி பழக்கங்கள், போதை பழக்கங்கள், அப்போ போதை வஸ்துக்கள் அதிகமாக அதிகரித்து கொண்டிருக்கும் தகப்பனே, இப்பொழுது இறங்கும். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் இந்த போதை வஸ்துக்கள் இருந்தும் இந்த சோஷியல் மீடியாவில இருந்தும் அப்பா நீ விடுதலை தந்து கொண்டு இன்றைக்கு இருக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுதே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை தொடுவீராக அப்பா. அந்த அந்த யுத்தங்களிலிருந்து அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இன்று விடுதலை தரப்போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இப்பொழுது தொடுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் அப்பா இப்பொழுது தொடுவீராக. அவர்கள் விடுதலை பெறட்டும் இயேசுவின் நாமத்துல. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம், செபிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க அப்பா. பெரியோர்களை கூட ஆசீர்வதிங்க. அவர்களுக்கும் வாழ்க்கையில போராட்டங்கள் இருக்கலாம், வியாதி என்ற போராட்டங்கள் இருக்கலாம், கால் வலி, கை வலி, முட்டி வலி என்று சொல்லி அநேக போராட்டங்கள் இருக்கலாம். அவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அவர்களுக்கும் அந்த வியாதிகளிலிருந்து இப்பொழுது விடுதலை தந்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்னும் அநேக பிள்ளைகள் வேலை ஸ்தலங்களிலும் அநேக யுத்தங்கள் தகப்பனே. ஆவியானவரை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மனுஷர்கள்ல அவருக்குள்ள இருக்கிற அந்த சத்துருக்களால அநேக போராட்டங்கள், யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்க தகப்பனே. அந்த சத்துருக்களை எல்லாம் இப்பொழுதும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. நீர் அந்த சத்துருக்களை எதிர்த்து போடுவீராக இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த யுத்தங்களிலிருந்து நீர் விடுதலை தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று சொன்னது போல அப்பா இந்த யுத்தங்களில் இருந்தாலும் எங்களை ரட்சித்து நீர் எங்களை வழிநடத்தி போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்ளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.